சென்ற வருடம் பிப்ரவரி மாதம் திருநெல்வேலிக்கு நம்ம ஒரு கட்சியினுடைய நிகழ்வுக்காக போயிருந்தோம். அப்போ அந்த பகுதியில் ராதாபுரம் தொகுதியில் இருக்கந்துறைன்ற ஒரு ஊராட்சியில் 19 கல்குவாரிகள் இயங்குது அப்படின்னு அங்கே உள்ள மக்கள் நம்மள்கிட்ட சொன்னாங்க. சரி, 19 கல்குவாரிகளுக்கு எப்படி அனுமதி கொடுத்துருந்தாங்கன்னு அங்கே போயிருந்தோம். அங்கே போயிருந்த பட்சத்தில் தான் நமக்கே ஒரு மாதிரி பெரிய வியப்பாக இருந்தது. அதே போன்று அப்போ தான் அங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தது. அது மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு கொண்டு போய் ஏதாவது சரி பண்ணுவோம் அப்படின்னு இருந்தால், அதே சூழலில் இந்த வருடம் பிப்ரவரி மாதம் இன்னொரு பகுதியில் ராதாபுரம் தொகுதியில் அடைவிதிப்பான் குளம் அப்படின்ற பகுதியில் 54 கல்குவாரிகள் செயல்படுது, அது மூலமாக 700 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பெரிய அதிர்ச்சி தகவல் வந்திருக்கு. இந்த அதிர்ச்சியினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியின் வாயிலாக பார்க்க இருக்கிறோம். உலகமெல்லாம் பரவி வாழக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற அந்த 3 ஆண்டுகளில் 30க்கும் மேற்பட்ட ஊழல்களை பண்ணியிருப்பாங்க போல. அதிலும் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும், ஏற்கனவே கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கல்குவாரிகள் ஒரு பக்கம், திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் 54க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சென்ற ஆண்டு திருநெல்வேலி பகுதியில் ஒரு நிகழ்வுக்கு போயிருந்த போது ஒரே ஊராட்சியில் 19 கல்குவாரிகள் நடக்குதுன்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாங்க. அந்த போராட்டங்களுடைய வெளிப்பாடாக நம்ம போகும்போது அங்கே வந்து சொன்னாங்க, வந்து ஊரை பாருங்க அப்படின்னு. போய் பார்க்கும்போது எங்கே பார்த்தாலும் கற்குவியல்களாகவே இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளில் ஒருத்தர் வந்து சொன்னார், இங்கே வாழவே முடியலங்க, இரவு நேரங்கள் கூட தூங்க முடியல, பெரிய பெரிய கனரக வாகனங்களில் கற்களை ஏற்றிக்கிட்டு போகிறாங்க, எல்லாமே சட்டத்துக்கு புறம்பாக நடக்குது, மிகப்பெரிய வெடிகளை வச்சு வச்சு கல்குவாரிகளில் தகர்க்கிறாங்க, அதனால வீட்டு சுவர்லேருந்து வச்சிருக்க பொருள் வரைக்கும் கீழே விழுந்து விழுந்து போகுது, சுவர்லாமே இடிஞ்சு விழுது அப்படின்னு பெரிய பிரச்சனைகளை சொல்லியிருந்தார். அந்த நேரத்தில் நாம் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலி பெரிய ஒரு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு பரவலாக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு போனதாகவும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்படி இந்த அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதில் பெருமளவில் மக்கள் திரண்டு எங்கள் பகுதிக்கு இது வேண்டாம் அப்படின்னு நிராகரிக்கவும் செஞ்சுருக்காங்க. நிராகரித்த மறுநாளே அனுமதி வழங்கப்பட்டிருக்கவும் செய்யுது. இவ்வளவு விவரங்களும் அங்கே இருக்கக்கூடிய மக்களே சொல்றாங்க. அப்ப சட்டத்துக்கு புறம்பாக இவ்வளவு பெரிய ஆக்கிரமிப்புக்குள்ளாகிற அளவிற்கான ஒரு நிலப்பரப்பை கொடுத்து கிட்டத்தட்ட 2000 ஏக்கர், அதுவும் கோவில் நிலம், ஒரு ஆதீனத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இவ்வளவு பெரிய நிலத்தை, அதுவும் ஒரு ஆதீனத்துக்கு சொந்தமான நிலத்தை கனிம வளங்களை வெட்டி எடுப்பதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க? நமக்கு உண்மையிலேயே ஒரு பேரதிர்ச்சி இருந்தது. அதற்கு பிறகுதான் நமக்கு தெரிஞ்சது அதுல நிறைய கல்குவாரிகள் அனுமதி வாங்காமலும் சட்டத்துக்கு புறம்பாகவும் செயல்படுது அப்படின்னு. உள்ளூர் அளவில் நம்ம போய் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இது எல்லாமே சபாநாயகருக்கு தெரிஞ்சுதான் இந்த வேலையெல்லாம் நடக்குது, அவருடைய அனுமதியின் பேரில் அவருடைய பினாமிகள் தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு ஓராண்டுக்கு முன்பே ஒரு தகவல் இருந்தது. அதை தொடர்ந்து தற்போதைக்கு அறப்போர் அப்படிங்கிற இயக்கம் என்ன பண்ணியிருந்தாங்க, இது போன்ற தொடர்ந்து நிறைய கல்குவாரிகள் இங்கிருந்து கற்களை ஏற்றி கொண்டு கேரளாவை நோக்கி இங்கிருந்து வாகனங்கள் போகுது, இது என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒரு ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஆய்வுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய ஒரு அதிர்ச்சி தகவலை நமக்கு வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுகின்ற அளவிற்கு மரியாதைக்குரிய தற்போது சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்கள் அவருடைய பினாமி பேர்லையும் அந்த பகுதியில் எம்பியா இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஞான திரவியம் அப்படிங்கிறவருடைய தூண்டுதலின் பேர்லையும் 54க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் அங்கே இயங்கிட்டு இருக்கு. குறிப்பா இந்த அடைவிதிப்பான் குளம் அந்த பகுதியில் 2022 மே அப்போ ஒரு விபத்து நடந்து 4 பேர் அங்கே 4 உயிர் பலிகள் நடந்திருக்கு. அதை தொடர்ந்தும் சட்டத்திற்கு புறம்பாவே இந்த கல்குவாரிகள்லாம் இயங்கப்பட்டு கொண்டிருக்கு. அந்த நேரத்தில் இந்த பிரச்சனைகள் வந்ததுனால கிட்டத்தட்ட 53க்கும் மேற்பட்ட சட்டவிரோதமான கனிம வள கொள்ளை நடந்திருக்கு. அப்படின்றதுனால அங்க இருக்கக்கூடிய கனிம வளத்துறை அதிகாரி மரியாதைக்குரிய நிர்மல் ராஜ் அவர்கள் இதெல்லாம் உடனே தடுத்து நிறுத்தணும், எதெல்லாம் சட்டத்திற்கு புறம்பாக எந்த கனிம வள கொள்ளை நடக்கக்கூடிய கல்குவாரிகள் இருக்கோ அதெல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு அவர் ஒரு விடயத்தை முன்னெடுக்கிறார். மக்களுடைய ஆதரவோடு மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இங்க இருக்கக்கூடிய சட்டத்துக்கு புறம்பான கல்குவாரிகள் எல்லாம் மூடணும் அப்படின்னு அவர் அந்த அதிகாரி முன்னெடுக்கிறார். உடனே அந்த அதிகாரியை மாற்றம் செய்கிறாங்க. மாற்றம் செஞ்சுட்டு அந்த இடத்துக்கு ஜெயகாந்தன் IAS அப்படிங்கிற ஒருத்தரை நியமனம் பண்றாங்க. உண்மையிலே இவரெல்லாம் எதுக்கு கலெக்டரா ஆனாரு, எதுக்கு IAS படிச்சாரு, எதுக்கு மக்கள் நலன் சார்ந்த துறையை தேர்ந்தெடுத்தாருன்னு நமக்கெல்லாம் ஒரு பெரிய கேள்வி இருக்கும். ஏன்னா ஒரு கார்பரேட் நிறுவனம் செய்ய தயங்குவதை கூட இந்த ஜெயகாந்தன் IAS அவர்கள் செஞ்சு முடிச்சிருக்கிறார். அந்த பகுதியில் ஒட்டுமொத்தமான இயற்கை வளங்களையும் கொள்ளையடிக்கக்கூடிய அளவிற்கு, இங்கிருந்து பிற மாநிலத்துக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு அவர் மிகப்பெரிய ஒரு மோசடியை மக்களுக்கு செஞ்சிருக்கிறார், இயற்கைக்கும் செஞ்சிருக்கிறார், அரசுக்கும் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து மக்கள் பெருமளவில் போராடியதன் அடிப்படையில் இந்த குவாரிகளுக்கான நெருக்கடி கொஞ்சம் அதிகமாக்கப்படுறது. அந்த நேரத்தில் மரியாதைக்குரிய அப்பாவு அவர்கள் அவர் தலைமையில் ஒரு கலந்தாய்வை ஏற்பாடு பண்றார். மாவட்ட ஆட்சியர் பக்கத்தில் இருக்கிறார், MP ஞான திரவியமும் பக்கத்தில் இருக்கிறார். இந்த கலந்தாய்வுல ஒரு மாநிலத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அப்பாவு அவர்கள் மக்களுக்கான பிரச்சனையை பேசாம அந்த கல்குவாரியினுடைய ஓனர் போன்று, ஏன்னா அவருடைய சொத்து தான் அது, அவருடைய குவாரி தான் மறைமுகமா செயல்பட்டு கொண்டிருக்குன்னு அங்க கூடிய மக்கள்லாம் ஏதோ சாதாரணமா சொல்லிட்டு போறாங்க, வார்த்தையா கடந்து போறாங்க அப்படின்னு நாம நினைச்சோம். உண்மையிலேயே அன்னைக்கு மரியாதைக்குரிய சபாநாயகர் அப்பாவு அவர்கள் நடந்து கொண்ட விடயத்தை பார்த்தா அவரே பேசுறார், கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேல வேலை இல்லைங்க, வேலை இல்லாம திண்டாடி கொண்டிருக்கிறாங்க, நீங்க பாட்டு குவாரி இழுத்து மூடிட்டீங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி அவர் கேட்டதுல இருந்து தான் இந்த குவாரிகளுக்கெல்லாம் உண்மையான முதலாளி யாரு அப்படிங்கிற புரிதலையே நமக்கு ஏற்படுத்தி இருந்தது. சரி, இந்த 700 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு எப்படி சொல்றீங்க? என்ன நடந்திருக்கும்? அதிகபட்சமா ஒண்ணு அனுமதி வாங்காம குவாரியை நடத்திருப்பாங்க, அல்லது அளவுக்கு மேல வெட்டி எடுத்திருப்பாங்க, இதுதானே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழும்பும். அதன் அடிப்படையில RTO அவர்கள் ஒரு நோட்டீஸை வழங்குறாரு. திருநெல்வேலி RTO கிட்டத்தட்ட செப்டம்பர் 2022 அப்பவே வழங்குறாரு. வழங்கினதுல என்னன்னா, நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அளவை தாண்டி அதிக அளவுல பல கியூபிக் மீட்டர் அளவுக்கு நீங்க கனிம வளங்களை வெட்டி எடுத்திருக்கீங்க, கற்களை வெட்டி எடுத்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு பெனால்ட்டி போடப்படும் அப்படின்னு முதல் கட்டமாக ஒரு அறிக்கையை அவங்களுக்கு அனுப்புறாங்க. அதன் அடிப்படையில் 3 வகையான பெனால்ட்டிகள் போடப்படுது. இந்த 3 வகையான பெனால்ட்டிகளும் எதற்கா அப்படின்னா, நீங்க சொன்ன அளவை காட்டிலும் கூடுதலாக இவ்வளவு கியூபிக் மீட்டர் நீங்க வெட்டியிருக்கீங்க, ஒரு கியூபிக் மீட்டருக்கு குறைஞ்சபட்சம் இருக்கிறதுலே குறைஞ்ச அளவான வெறும் 380 ரூபா விலை போட்டு உங்களுக்கான தொகையாக, பெனால்ட்டி தொகையாக இதை நீங்க கட்டணும். அப்படி கட்டலை அப்படின்னா அதற்கான உரிமத்தை ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை வைத்து அவங்க அந்த பெனால்ட்டி கட்டுறதுக்கான அறிக்கையை கொடுக்குறாங்க திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள். அப்போ என்ன பண்றாங்க, உண்மையிலேயே இவங்க எந்த அளவுக்கு வெட்டி எடுத்திருக்காங்கன்னு ஒரு அளவீட்டுக்கான கணக்கீடும் அங்கே அதிகாரிகள் வச்சு செய்யப்படுது. மொத்தமாகவே 3,82,782 கியூபிக் மீட்டர் அளவை அதிகமாக வெட்டி எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு குவாரி பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சம் கியூபிக் மீட்டர் அளவு அதிக அளவு, அதாவது அவங்க நிர்ணயம் பண்ணியிருக்க அளவை விட கூடுதலாக 2 லட்சம் கியூபிக் மீட்டர் அளவுக்கு கற்களை வெட்டி எடுத்திருக்காங்க. இன்னொரு குவாரி 1,82,335 கியூபிக் மீட்டர் அளவுக்கு வெட்டி எடுத்திருக்காங்க. கூடுதலாக எல்லாத்தையும் சேர்த்திங்க அப்படின்னா 3,82,000 சொச்சம் கியூபிக் மீட்டர் அளவுக்கு அதிகமாக வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒரு கியூபிக் மீட்டருக்கு 380 ரூபா வீதம் கணக்கு பண்ணி கிட்டத்தட்ட அவங்க 14,54,57,160 ரூபா பெனால்ட்டியாக அந்த குவாரிக்கு விதிக்கப்படுது. இன்னொரு குவாரிக்கு கிட்டத்தட்ட 2,25,84,138 ரூபாய் பெனால்ட்டியாக விதிக்கப்படுது. இப்படி 3 கட்டங்களாக அந்த குவாரிகளுக்கு பெனால்ட்டிகள் விதிக்கிறாங்க. இந்த மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 19 கோடி ரூபா அபதாரமாக அவங்களுக்கு விதிக்கிறாங்க. இந்த மரியாதைக்குரிய ஐயா ஜெயகாந்தன் அவர்கள் மக்களுடைய வரிப்பணத்தை சம்பளமாக வாங்கக்கூடியவர் என்ன பண்றாரு, இவ்வளவு பெனால்ட்டி தொகையை அவங்க எப்படி கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் அந்த குவாரியோடைய இன்னொரு பினாமி போல செயல்பட்டு அவர் என்ன பண்றாரு, அவ்வளோலாம் வேண்டாங்க, நீங்க வெறுமனே 61 லட்சம் கட்டுங்க, 61 லட்சம் மட்டும் நீங்க கட்டுனீங்கன்னா போதும் அப்படிங்கிற மாதிரியும், ஒரு குவாரிக்கு 73 லட்சம் கட்டுங்க அப்படிங்கிற மாதிரியும் கொடுக்குறாரு. அதுவும் எப்படின்னா, முதல்ல 20 லட்சத்தை கட்டிடுங்க, அதுக்கு பிறகு இஎம்ஐ கொடுக்குறார், மாதா மாதம் ஒரு 5 லட்சம் ரூபா செலுத்துங்க. யாருக்கு? கனிம வளங்களை கொள்ளையடிச்சு விற்கக்கூடிய கொள்ளைக்காரர்களுக்கு இஎம்ஐ வழங்குறாங்க. ஒரு விவசாயி, இந்த உலகத்துக்கெல்லாம் உணவளிக்கக்கூடிய ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு நெத்தி வேர்வை நிலத்துல செஞ்சு விதையை விதைச்சு தண்ணி இல்லாம காத்து கடந்து அதை எப்படியாவது அறுவடை பண்ணி நாட்டினுடைய வருமானம் பெருக்கிறதுக்கு கொடுக்குறாங்க பாருங்களா. அந்த விவசாயி கடனை ரத்து பண்ணுவதற்கோ அவங்களுக்கு மாதாந்திரம் ஊதியம் வழங்குவதற்கோ தயாராக இல்லாத இதே ஐஏஎஸ் அதிகாரிகள், இதே அரசு கனிம வளத்தை கொள்ளையடிப்பவர்களுக்கு பெனால்டி போடுறாங்க. அந்த பெனால்ட்டியில சப்சிடரி கொடுக்குறாங்க. அந்த பெனால்ட்டியில பாதி அளவு கூட கிடையாது, ஒரு 20 விழுக்காடு 30 விழுக்காடு கணக்கெல்லாம் கூட கிடையாது. அடிமட்ட விலைக்கு வந்து அதுல ஏற்கனவே போடப்பட்டதே குறைந்த விலை நிர்ணயம் தான். அதுல இன்னும் குறைச்சி இருக்கிறதுலெல்லாம் நீங்க தடைச்சு தூர எரிஞ்சிட்டு இவருக்கு அந்த 19 கோடி 20 கோடி கணக்கிட்டாங்க இல்லையா மொத்த பெனால்ட்டி, அந்த காசுல இவருக்கு எத்தனை கோடி லஞ்சமா போச்சோ தெரியல, அதையெல்லாம் வாங்கி வைத்துக்கொண்டு, அல்லது சபாநாயகருடைய நேரடி கல்குவாரிகளாச்சே, இதுல போய் நம்ம மொத்த பெனால்ட்டியும் கேட்டோம் அப்படின்னா நம்ம வேலைக்கு எதுவும் உழ வச்சிருவாங்களோ, நம்மளோட டிபார்ட்மெண்ட்டை எதுவும் மாத்தி விட்டுருவாங்களோ, ஒரு லாரிக்கு இவ்வளவுன்னு வருது அதை எங்க தடுத்து நிறுத்திடுவாங்களோன்ற பயத்துல மரியாதைக்குரிய அவரை மரியாதைக்குரியன்னு சொல்லவே நமக்கு தயக்கமா இருக்கு. ஜெயகாந்தன் IAS அவர்கள் இவங்களுக்கான பெனால்ட்டிக்கு EMI கொடுத்திருக்கிறார். ஒரு மாசத்துக்கு ஒரு 5 லட்சம் ரூபா வீதம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கிறார். மீதமுள்ள கிட்டத்தட்ட 68,000 கிராவல், அது ஒரு 1.5 கோடி ரூபா அந்த சின்ன சின்ன கிராவலா வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கும் பெனால்ட்டி போடப்பட்டு அந்த பெனால்ட்டியும் இது வரைக்கும் கட்டி முடிச்ச பாடில்லை. மொத்தமாவே என்ன செய்யறாங்க, இந்த நிறுவனம் யாரோடது, இது எப்படிப்பட்ட ஒரு ஆட்களோட நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KKM blue மீட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு மைன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. அந்த கம்பெனி இந்த நிறுவனத்திற்கு இந்த மரியாதைக்குரிய அப்பாவு அவர்களுக்குடைய நெருக்கமான ஒரு நிறுவனமாக இருக்கு. ஒட்டுமொத்தமாக நாட்டினுடைய வருமானத்திலிருந்து கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் ஊழல் வந்து நடந்திருக்கு அந்த கல்குவாரியில மட்டும். அப்போ ஒரு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கல்குவாரியில மட்டும் இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்குவாரிகள் எல்லாம் எவ்வளவு நடந்திருக்கு? ஏன் ஒவ்வொரு மாவட்டங்களையும் மக்கள் இந்த மாதிரி கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுற ஒரு சூழல் இருந்தும் அரசு ஏன் செவிமடுக்கல அப்படின்னு நமக்கு பல்வேறு கேள்விகள் எழும்புச்சு. கன்னியாகுமரியில் மட்டும் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டவங்க இந்த கனரக வாகனங்களால விபத்துல சிக்கியும் சிக்குண்டும் அந்த கற்கள் மேலே விழுந்தும் கொலை உண்டப்பட்டிருக்காங்க, விபத்துக்குள்ளாக்கப்பட்டு இறந்துருக்கிறாங்க. அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏற்கனவே அந்த குவாரியில 4 பேர் இறந்துருக்காங்க. இந்த 16 டன் தான் ஏற்றிட்டு போக முடியும் அந்த சாதாரண சாலைகள் தான், ரொம்ப அப்படியே கனரக வாகனங்கள் போகக்கூடிய சாலைகள் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் ஒரு ஊராட்சி வழியாக போடக்கூடிய சாலைகள் என்ன சாலைகளாக இருக்கும், அதன் வழியாக பல டன் கணக்கான கற்களை வெட்டி எடுத்துக்கொண்டு போகிறது. அதிலும் குறிப்பாக மாலை நேரங்களில் 6 மணிக்கு மேலே கனரக வாகனங்கள் இந்த மாதிரி மண்ணையோ அல்லது கற்களையோ ஏற்றி கொண்டு போகக்கூடாது. ஆனால் இவங்க இரவு நேரத்தில் தான் அதிகப்படியான வாகனங்கள் செல்லுது, இரவு நேரத்தில் தான் கற்களை வெடி வச்சு வந்து தகர்க்கிறாங்க. அதனால் நிறைய பேர் தூங்க முடியல, மன நிம்மதியை இழந்து விவசாய நிலங்கள்லாம் பிளவுபட்டு அந்த இடத்துல தண்ணி வந்து உவர் நீர் உள்ள வந்து பல்வேறு வகையான சிக்கல்களுக்கு அங்க இருக்கிறவங்க ஆளாயிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் வாயிலாக அறப்போர் இயக்கம் கண்டறிஞ்சு கொண்டு போய் வச்சிருக்கு. இது ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு இதுக்கு என்ன தீர்வு சொல்ல போகுது? ஒரே தீர்வு தான். இந்த துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா மரியாதைக்குரிய துரைமுருகன் அவர்கள் பதவி விலகணும். 700 கோடி ரூபாய் அளவிற்கு அரசுக்கு இழப்பீடு ஏற்பட ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க, ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க. 700 கோடி. அந்த 700 கோடி ரூபாயும் தண்டமாக அங்க இருக்கக்கூடிய குவாரிகள்ட்டேருந்து வாங்கணும். வாங்கி அரசாங்கத்துக்கு, கஜானாவுக்கு, கருவூலத்துக்கு ஒப்படைக்கணும். மக்கள் நலன் சார்ந்த பணிகள் அதை ஈடுபடுத்தணும். இனிமேல் இது போன்ற சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடிய கல்குவாரிகள் இருக்கவே கூடாது. ஒரு இயக்கம் வந்து, ஒரு அமைப்பு வந்து தகவல் பெறும் அறிவும் உரிமை சட்டத்தில இருந்து தகவல்கள் எல்லாம் திரட்டி அதுக்கு பிறகு வெளிப்படுத்தி அது மக்களிடம் சேர்ந்த பிறகுதான் இந்த கட்சி ஊழல் செய்திருக்கு, இந்த அமைச்சர் ஊழல் செய்திருக்கிறார், இந்த எம்பி ஊழல் செய்திருக்கிறார், அதுல இருக்கக்கூடிய சபாநாயகர் ஊழல் செய்திருக்கிறார்னு கண்டறிய முடியும்னா என்ன மாதிரியான உலகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், என்ன மாதிரி அரசாங்கத்தின் கீழே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இது ஒரு விஷயம். இன்னும் ஒவ்வொரு விஷயத்தையும் கணக்கு பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மணல் குவாரிகள்லாம் போய் கை வச்சீங்கன்னா எத்தனை குவாரிகள் வந்து அனுமதி இல்லாமல் நடக்குது, எத்தனை குவாரிகள் சட்டத்துக்கு புறம்பா நடக்குது, எத்தனை குவாரிகள் அளவை மீறி, அவங்களுக்கு கொடுத்த அளவை மீறி நடத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு அப்பட்டமா வெளிச்சம் வந்துடும். அப்படி வந்தது அப்படின்னா திமுக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் பேர் கூட வெளியில வராம இருக்காது, எல்லார் பேரும் வெளில வந்து. ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் கொள்ளையடிக்க முடியும் அப்படின்னு தான் அந்தந்த துறை வாரியான அமைச்சர்கள் உட்கார்ந்து கொண்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை வைத்துக்கொண்டு, எம்பியை வைத்துக்கொண்டு, சட்டமன்ற உறுப்பினரை வைத்துக்கொண்டு, கவுன்சிலரை வைத்துக்கொண்டு இந்த மாதிரியான வேலைகள்லாம் தொடர்ந்து நடந்தது. உண்மையிலேயே அவங்களுக்கு அறப்போர் இயக்கத்திற்கு நம்ம பெரிய நன்றி கடன் பட்டிருக்கோம். இப்படிப்பட்ட தகவல்கள்லாம் தேடி எடுத்து தேடி எடுத்து தான் இந்த மாதிரியான ஆட்களுடைய முகத்திரையை கிழிக்க முடியும். இதுக்கு ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றுக்கணும். அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் பதவி விலகணும்னு அறப்போர் இயக்கமே மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள்ட்ட மனு கொடுத்திருக்கிறாங்க, வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் நேர்மையான நிர்வாகத்தை அமைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறது உண்மை அப்படின்னா மரியாதைக்குரிய ஐயா துரைமுருகனை பதவி விலக சொல்லுங்க. அப்படி விலகினால் மட்டும்தான் நீங்க நேர்மையான ஆட்சியை கொடுக்குறீங்க அப்படின்னு இங்க வந்து பேச முடியும். இது போன்ற சட்டத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடிய குவாரிகளா இருக்கட்டும், மணல் குவாரிகளா இருக்கட்டும், கல் குவாரிகளா இருக்கட்டும், எந்த நிறுவனங்களா இருக்கட்டும், அந்த துறை சார்ந்த அலுவலர்கள் உடனடியாக கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு சம்பளம் அரசாங்கத்தின் வழியா வருது, ஆனா மக்கள் பணம் தான் வருது அப்படிங்கக்கூடியதை அதிகாரிகள் உணரணும். இந்த ஜெயகாந்தன் IAS போன்றவர்கள்லாம் மக்கள் பணியில வரவே வராதீங்க, பேசாம ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கு போயிடுங்க, ஏஜென்சிப்பா மாறிடுங்க. உங்களெல்லாம் நம்பி நீங்க எல்லாம் ஆட்சியாளர்கள் இல்ல, கடவுள் போன்று நினைத்து கொண்டு காவல் காத்து கொண்டு நிற்கிறாங்க மக்கள். ஒவ்வொரு முறையும் மக்கள் குறை தீர்ப்பு நாள்ல இவர் வந்து நமக்கு வாழ்க்கையை கொடுத்துட மாட்டாரா, இவர் நம்ம நிலத்துக்கு பட்டா கொடுத்துட மாட்டாரா, இவர் என் பயிர் சாகுபடிக்கு உதவிட மாட்டாரா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் உங்களை இறைவன் போன்று வந்து நாங்கள் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறோம், ஏதாவது நீங்க செஞ்சிட மாட்டீங்களான்னு. அப்படிப்பட்ட ஆட்களை அதுவும் ஒரு துறையினுடைய டைரக்டரா இயக்குனராக கொண்டு போய் வைக்கும் பட்சத்துல நீங்க இப்படியெல்லாம் நடந்து கொள்வது உங்களுக்கே நியாயமாகப்படுகிறதா? பணம் எப்போது வேணாலும் சம்பாதித்து விடலாம், ஆனா அந்த பணத்தை வச்சு வாழ்றதுக்கு இயற்கை வளம் தேவை. அந்த இயற்கை வளத்தை எல்லாம் கொன்றழிச்சிட்டு எங்க போய் வாழ போறீங்க? எல்லாவற்றிற்கும் முக்கிய காரணம், மூல காரணமாக இருக்குது இயற்கையினுடைய கொடை, இந்த நிலப்பரப்பு, இந்த கல், இந்த மலை, இந்த மண், இதெல்லாவற்றையும் விற்று தின்று விட்டு எங்க போக போறோம்? இந்த புரிதலை ஒவ்வொரு அதிகாரிகளும் ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய கடமையை செய்யுங்க. நாங்கள் பெருசா உங்கள்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல. 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு நிறுவனம் நடக்குது, ஒரு தொழில் நிறுவனம் நடக்குது, ஒரு இயற்கைக்கு புறம்பாகவோ இல்லை இயற்கை சார்ந்தோ எது நடந்தாலும் ஆய்வுக்குட்படுத்துங்க. அதுக்கு தானே அதிகாரிகள்.
எதுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், எதுக்கு சுற்றுச்சூழல் அமைச்சகம், எதுக்கு இந்த துறைகள்லாம்? இவங்கெல்லாம் போய் பார்த்தா தானே இதெல்லாம் கண்டறிய முடியும். ஒரு நிறுவனம் வந்து, ஒரு அமைப்பு வந்து, ஒரு மக்கள் சார்ந்த இயக்கங்கள் வந்து தான் கண்டறிய முடியும்னா அப்போ எந்தெந்த துறைகளில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு நினச்ச பார்க்கவே நமக்கு பயமாக இருக்குது. 700 கோடிங்கிறாங்க, 1000 கோடி, 2000 கோடினா இங்கே இருக்கிற கனிம வளங்களை எத்தனாயிரம் கோடி கொடுத்தாலும் திரும்பி வர வைக்கவே முடியாது. அதனால் ஒட்டுமொத்தமாக அரசின் அதிகாரிகள் கவனத்திற்கு உங்களுடைய குழந்தைகளும் இந்த மண்ணில் தான் வாழணும் அப்படிங்கிறத யோசித்து செயல்படுங்க. இந்த முற்று முழுவதுமாக இந்த ஊழலுக்கு பொறுப்பேற்று மரியாதைக்குரிய அமைச்சர் துரைமுருகன் பதவி விலகணும். தமிழக அரசு இதற்கான உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளணும். அதிகாரம் என்பது மக்களுக்கானதே தவிர நீங்கள் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு சம்பாதிப்பதற்காக அல்ல என்பதை உணர்த்துகின்ற தருவம் மாதிரி தான் இந்த ஊழல் நடந்திருக்கு. இதுக்கு உடனடி நடவடிக்கை தமிழக அரசு மேற்கொள்ளணும். நன்றி.